Hi friends, lining blouse வந்து ரொம்ப ஈஸியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எப்பயுமே கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் டைமிங் வந்து கண்டிப்பாக வந்து குறையும். இப்போ நான் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு பீஸோட இன்னொரு பீஸ் வந்து கிராஸாக வச்சுட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்து ரெண்டாவது பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பீஸை ஒன்றா மடித்து வச்சோம்னா அது கொக்கி பட்டி. இப்போ நான் அரை இன்ச் மட்டும் மடித்து வைக்கிறது பார்த்திங்கன்னா வி பட்டி அடிக்கிறதுக்காக எடுத்துக்கலாம். அடுத்தது பட்டி வந்து எடுத்துக்கலாம். பட்டியில் எனக்கு மெயின் கிளாத் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்றனால நான் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து அதிகம் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம் அரை இன்ச்சில். அடுத்தது கிளாத்தை வந்து திருப்பிட்டு லைனிங் மேலே படுற மாதிரி நீங்கள் வந்து மேலே டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது நம்ம லைனிங் கிளாத்தும் உள் பக்கமாக வந்து திருப்பிட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எஜ்ஜு தையல் போடலாம் அல்லது அரை இன்ச் கேப் விட்டும் தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது லைனிங்குடைய ஓரத்தில் வந்து எஜ்ஜு தையல் வந்து போட்டுக்குங்க. ஒரு சிலர் வந்து ரொம்ப தள்ளி போடுறீங்க, அப்படி வந்து போடாதீங்க. அடுத்தது ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்லீவ்க்கு ஜாயிண்ட் வந்து இருக்குது. கிளாத் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பீஸை அடிப்பக்கமாக வச்சுட்டு அரை இன்ச் அளவுக்கு தையல் போடுங்க. கிளாத்தை திருப்பிட்டு இப்போ நான் மேலே தையல் போடுற மாதிரி ஒரு தையல் போட்டுக்குங்க. மேலே இருக்க பீஸில் மேல் பக்கமாக வந்து வச்சுக்குங்க. இதுலேயும் அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுட்டு கிளாத்தை திருப்பி மேலே தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது மெயின் கிளாத்து மேலே ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்து மேலே நான் வந்து லைனிங் கிளாத் வந்து வச்சுருக்கேன். கீழே கையில் மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் அளவுக்கு தையல் வந்து போட்டுக்கலாம். ஸ்லீவ் வந்து உங்களுக்கு பேக் சைடு முடியுதுன்னா பேக் சைடு ஆரம்பிங்க, ஃப்ரண்ட் சைடு முடியுதுன்னா ஃப்ரண்ட் சைடு ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு சைடும் கரெக்டான ஸ்லீவ் வந்து சீட் ஆகும். அடுத்தது லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். லைனிங் மேலே படுற மாதிரி போட்டுக்குங்க. இந்த மாதிரி படிமான தையல் போடும்போது நமக்கு ஸ்லீவ் அந்த லைனிங் கிளாத்தை திருப்பும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீட்டான ஃபினிஷிங் வந்து இருக்கும். அடுத்தது மேலே வந்து எஜ்ஜு தையலும் போட்டுக்கலாம், டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்குங்க. கொஞ்சம் பூனை சாரி மாதிரி இருக்குது அப்படின்னா அதை ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு நிறைய பேர் பின் போட்டு அந்த மாதிரி பண்ணுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் புதுசாக ரொம்ப ரொம்ப புதுசாக நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து பண்ணுறீங்கன்னா அப்போ பின் போட்டுக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் பின் போடாமல் தைச்சி பழகுனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மெட்டீரியலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பின் போடாமல் ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். அடுத்தது பேக் சைடு வந்து எடுத்துக்கலாம். பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மெயின் கிளாத்தோட உள் பக்கம் வந்து லைனிங் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுக்க போகிறோம். அதனால் நெக்கோடைய அந்த எட்ஜிலேயே வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். அந்த ரவுண்ட் ஷேப்லாம் திருப்பும்போது நிறுத்தி மீதியெல்லாம் நல்லா தூக்கி விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தையல் வந்து போட்டுக்குங்க.
ஆம்ஹோல் வளைவு, ஏன்னா நமக்கு 2 பீஸும் ஒன்றா வச்சு ஏன்னா மெயின் கிளாத்து லைனிங் கிளாத் ரெண்டும் தைக்கும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணுறது அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணிடுவாங்க, உள்ள துணி வந்து மெயின் கிளாத் அதிகமாக விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு blouse போடும்போது அங்கங்கே துணி வந்து பார்த்திங்கன்னா புஷ்ஷுன்னு தூக்கின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து பொறுமையாக சுருக்கம்லாம் எடுத்து விட்டு துணி உள்ளே இருந்தால் வெளில தள்ளிட்டு அதுக்கப்புறம் தையல் போடுங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து முன்பக்கம் ஃப்ரண்டோ நெக்கில் எட்ஜில் வந்து தையல் போட்டுக்கிறேன். இதுவுமே வந்து மெயின் கிளாத்தோட உள் பக்கம் தான் லைனிங் வந்து வச்சுருக்கேன். ஃப்ரண்ட் பீஸ் இது கிராஸில் கட் பண்ணியிருக்கோம், அதனால் இழுக்காமல் தையல் போடணும். பொறுமையாக நிதானமாக நிறுத்தி நிறுத்தி தையல் போடுங்க. மிதிய வளைவு வரும்போது தூக்கி விட்டு தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு துணி வந்து சுருக்கம் வராது. அதே மாதிரி அடுத்த சைடும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதுவுமே லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுமே வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். புதுசாக ஸ்டிச்சிங் வந்து பண்ணுறவங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கும்ல, அதனால் லெஃப்ட் சைடு ரைட் சைடு கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸில் நீங்கள் லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணிக்கிங்க. அடுத்தது இப்போ நான் வந்து பேக் சைடு பீஸ் வந்து வச்சுருக்கேன். பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணிட்டு கீழே மட்டும் ஒரு அரை இன்ச் வந்து மெயின் கிளாத்தை அதிகமாக விட்டுருக்கேன். அந்த அரை இன்ச்சு அப்படியே உள்பக்கம் மடித்து இன்னொரு அரை இன்ச் மடித்து நான் வந்து கீழே வந்து தையல் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி தைக்கும்போது ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அடுத்தது டாட் வந்து போட்டுக்கலாம். பேக் சைடில் இடுப்பில் டாட் வந்து நீங்கள் போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய இடுப்பு சுற்றளவு என்னவோ அதிலிருந்து டாட்டுக்கு ஒரு இன்ச் விட்டுட்டு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணதுலேருந்து அந்த கிளாத்தை அப்படியே மடிச்சுட்டு நடு சென்டரில் நகத்தை வச்சு ப்ரெஸ் பண்ணிட்டு ஒரு 4 இன்ச் ஹைட் இருக்க மாதிரி நீங்கள் வந்து ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்குமே வந்து வச்சுக்கலாம். அதை அப்படியே மடிச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு நம்ம வந்து டாட்டுக்காக விட்டுருக்கோம்னா அரை இன்ச் கண்டிப்பாக தையல் போடணும். இப்போ நான் அரை இன்ச் வந்து விட்டுருக்கேன். டோட்டலாக 1 இன்ச் விட்டுருக்கேன். ரெண்டு சைடும் அரை அரை இன்ச் பிடிச்சோம்னா சரியான இடுப்பு சுற்றளவு நமக்கு வந்து வந்துடும். அடுத்தது முன்பக்கம் ரெண்டு பக்கம் சிசர் கட் இருக்குல்ல, அது ரெண்டையும் கரெக்டாக ஈவன் பண்ணி வந்து மடிச்சுக்குங்க. இன்ச் டேப் வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய டாட்டுடைய ஹைட்டு பொதுவாக ஆல் சைஸ்க்கும் 3 இன்ச் அப்படின்றது ரொம்ப கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கப்பு வந்து ஷார்ப்பாக வேண்டாம்னா மட்டும் 2.5 இன்ச் வந்து எடுத்துக்குங்க. அதே மாதிரி அடுத்த சைடு 2 சிசர் கட்டும் வந்து மடிச்சுட்டு அந்த கிளாத்தை வந்து திருப்பிக்கலாம். கை வாட்டம் வராது. இது ரைட் சைடு பீஸ்க்கு வரும். அதே மாதிரி 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு நேராக தையல் போட்டுக்கலாம். அந்த லைன் போட்டு தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷார்ப்பு அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பாயிண்ட் நேர் கரெக்டாக வந்து வரும். பட்டன் சைடு பீஸை 2 பீஸையும் ஈவனாக வந்து மடிச்சுட்டு நீங்கள் நேராக வந்து ஒரு 2.5 இன்ச் இருக்க மாதிரி மார்க் பண்ணி தையல் போட்டுக்குங்க. அடுத்தது ஆம்ஹோல் சைடு அந்த சென்டர் டாட் எடுத்து அதில் இருந்து ஆம்ஹோல் டாட் வந்து எடுத்துக்குங்க. இது வந்து ஒரு 4.5 இன்ச் இருக்க மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி கூட தையல் போட்டுக்கலாம்.
அடுத்தது அந்த we shape எடுத்தோம்ல, அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுத்தது நம்ம பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டி ஜாயின் பண்ணுறது அப்படின்றது பார்த்திங்கன்னா பட்டியை கீழே வச்சுட்டு அந்த we shape மாதிரி இருக்கிற கிளாத்தை லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சை வந்து விட்டுட்டு 1/2 இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்குங்க. புதுசாக இருக்கிறவங்க தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு தையல் போடுங்க, ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்த சைடும் பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் மெயின் கிளாத்தை கீழே வச்சுட்டு பட்டி மேலே நீங்கள் 1/2 இன்ச் வந்து மார்க் பண்ணி தையல் போட்டுக்குங்க. உங்களுக்கு பட்டன் பீஸ் வந்து நேராக வரணும் அப்படின்னா நீங்கள் பட்டி ஜாயின் பண்ணும்போது அந்த we shape மாதிரி பட்டியில் கட் பண்ணியிருக்கோம்ல, லைட்டாக ஷார்ப்பாக இருக்கிறத அந்த பீஸ் மட்டும் லைட்டாக ஒரு 1/4 இன்ச் வெளிப்பக்கமாக இழுத்து வச்சு தையல் போட்டிங்கன்னா, பட்டி ஜாயின் பண்ணும்போது பட்டியை லைட்டாக வெளியில் இழுத்து வச்சு தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு பட்டன் பீஸ் வைக்கும்போது நேராக வரும். இப்போ பாருங்கள், எனக்கு பட்டன் பீஸ் வந்து நேராக தான் வந்து இருக்கும். பட்டன் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸை ஒன்றா மடித்து தைச்சோம்ல, அந்த பீஸ் வந்து எடுத்துகிட்டு உள்பக்கம் 1/2 இன்ச் மடித்து விட்டு நான் வந்து நேராக தையல் போட்டேன். அடுத்தது லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து தையல் போட்டுக்கிறேன். அடுத்தது நம்ம போட்ட தையல் வந்து உள்பக்கம் வர்ற மாதிரி மடித்து விட்டு நேராக தையல் போட்டுக்குங்க. இப்போ உங்களுக்கு தைக்கும் போதே தெரியும், நான் வைக்கிற கொக்கி பட்டி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வளைவாலாம் இருக்காது, ரொம்ப நேராக தான் வந்து இருக்கும். உங்களுக்கு இப்போ பார்க்கும்போதே தெரியுதா, நேராக இருக்கும், வளைவு வந்து வராது. அது எதுக்காக, எதனால் வருது அப்படின்னா உங்களுடைய பட்டி பீஸை லைட்டாக வெளிப்பக்கம் இழுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டன் பீஸ் வைக்கும்போது வளைவு வராது, நேராக இருக்கும். அடுத்தது ரைட் சைடில் அதே மாதிரி நம்ம வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடோட உள்பக்கம் வந்து 1/2 இன்ச் மடித்து தைச்சோம்ல பட்டன் பீஸ், அந்த பீஸ் வந்து வச்சு 1/4 இன்ச் தையல் போட்டுக்குங்க. கிளாத்தை திருப்பிட்டு மேலே ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. நூல்லாம் அப்பப்போ கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன் இது வரைக்கும் அந்த கிளாத்தை மடக்கி வைக்கணும்னு. ஏன்னா ஒரு சிலர் வந்து முழுசாக மடக்கிடுறீங்க, அப்படி மடக்காதீங்க, அது சரியாக வராது. நம்ம வந்து போட்ட தையல் வரைக்கும் மட்டும்தான் இந்த தையலை மறைக்கிற மாதிரி தான் இந்த பீஸ் வந்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு நடு சென்டரில் ஒரு தையல் வந்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் we shape வந்து எடுத்துக்கலாம். லாஸ்ட் எட்ஜில் ஒன்று, பட்டி சென்டரில் வந்து ஒன்று நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது பட்டன் பீஸும், அதாவது நமக்கு வந்து ஃப்ரண்ட்டும் பட்டியும் ஜாயின் பண்ணுற இடத்துல 3வது வி வந்து போட்டுக்குங்க. 2வது டாட் நேர் வந்து பார்த்திங்கன்னா 4வது வி வந்து போட்டுக்குங்க. நெக்கு எட்ஜில் வந்து ஒரு வி வந்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி வி போடும்போது தான் நீங்கள் வந்து blouse வந்து பட்டன் பூட்டும்போது உங்களுக்கு அந்த ஷேப் வந்து எல்லாமே கரெக்டாக வந்து சீட் ஆகும். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து பட்டன் பீஸ் ரெண்டையும் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கிங்க. எனக்கு கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா கொக்கி பட்டிலாம் அதிகமாக இல்லாமல் ரெண்டும் கரெக்டாக இருக்குது. அடுத்தது ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொக்கிப்பட்டி அதிகமாக வந்து வராது, கொக்கிப்பட்டி வளைவாகவும் இருக்காது. அடுத்தது நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து கொடுத்துக்கலாம். 1/4 இன்ச் மடித்து விட்டுட்டு நெக்கோட எஜ்ஜில் இழுக்காமல் தையல் வந்து போட்டுக்குங்க. ஷோல்டர் பீஸர் வந்து நமக்கு பேக் சைடு பார்த்து இருக்கிற மாதிரி வச்சுட்டு தையல் போடுங்க.
நீங்கள் மேலே வைக்கிற அந்த கிராஸ் பீஸை கூட லைட்டாக இழுத்து தைக்கலாம். ஆனால் அடிப்பக்கம் இருக்கிற மெயின் கிளாத்தை இழுக்கக்கூடாது. கரெக்டாக 1/4 இன்ச்சுக்கு மட்டும் தையல் போட்டுட்டு இந்த சைடு முன்பக்கம் வந்த உடனே அரை இன்ச் கிளாத்தை எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணி அந்த கிளாத்தையும் உள்பக்கம் மடித்து விட்டு பேக் ஸ்டிச் வந்து போட்டுருங்க. வளைவாக வரக்கூடிய இடங்களில் லைட்டாக சிசர் கட் வந்து பண்ணும்போது நம்ம அந்த இப்போ வச்ச அந்த கிராஸ் பீஸை உள்பக்கமாக திருப்பும்போது ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இப்போ கிளாத்தை உள்பக்கமாக அந்த பிசுறு அளவுக்கு மட்டும் மடித்து விட்டுட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. இந்த பீஸுமே நீங்கள் இழுக்காமல் தான் போடணும். ஏன்னா இழுத்துட்டா உங்களுக்கு கழுத்து வந்து அதிகமாயிரும், ஷோல்டர் லூஸ் பிரச்சனை வந்து வந்துடும். அதனால் இழுக்காமல் உள்பக்கம் நம்ம வந்து 1/4 இன்ச்சு மட்டும் தானே தையல் போட்டிருக்கோம். அந்த பிசுரை மறைக்கிற மாதிரி இந்த பீஸை வந்து மடித்து ஈவனாக எடுத்து விடணும். இப்போ நான் தைக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னாவே புரியும், அப்படியே ஒரே ஈவனாக வந்து வரும். ஒரு பக்கம் அதிகமாக ஒரு பக்கம் கம்மியாக அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தீங்கன்னா கழுத்து வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்காது. இழுத்து தைச்சிட்டாலும் கண்டிப்பாக ஷோல்டர் பிரச்சனை வந்து வரும். அளவு ப்ளவுஸுக்கும் நீங்கள் தைச்ச நெக்குக்குமே ரொம்ப அதிகம் வித்தியாசம் இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிவிட்டு அந்த அப்படியே கிளாத்தை உள்பக்கம் மடித்து விட்டு எஜ்ஜு தையல் வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நெக்கில் நான் வந்து இதில் டபுள் ஸ்டிச் வந்து போட போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறேன், நெக்கோடைய எஜ்ஜில் வந்து அந்த பீஸை மடித்து விட்டுட்டு தையல் வந்து போட்டுக்கலாம். இதுவுமே நீங்கள் இழுக்காம தான் வந்து போடணும். பேக் சைடு உங்களுக்கு இழுத்து வராது. ஃப்ரண்ட்டு மட்டும் கிராஸில் இருக்குது அப்படின்றனால உங்களுக்கு லைட்டாக நெக்கு வந்து இழுத்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இழுக்காமல் தையல் போடுங்க முடிஞ்ச வரைக்கும். அடுத்தது ஒரு அரை இன்ச் கேப் விட்டு இன்னொரு தையல் வந்து போட்டுக்கலாம். நெக்கு மட்டும் ஃபினிஷிங் வந்து நீட்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த blouse வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் நேர் சிசர் கட் இருக்க மாதிரி கரெக்டாக சென்டர் பண்ணி வச்சுட்டு நான் வந்து ஆம்ஹோல் சைடுலேருந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து சென்டரில் இருந்து ஜாயின் பண்ணுறதுனாலும் தாராளமாக பண்ணலாம். ஆனால் இழுக்காமல் பண்ணுங்கள். இப்போ ஷோல்டர் நேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சிசர் கட்டும் கரெக்டாக அந்த ஷோல்டரும் வந்து தையலும் கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு. ஸ்லீவ் கிளாத்தையும் இழுக்கக்கூடாது. அடியில் இருக்க கிளாத்தை கூட லைட்டாக இழுக்கலாம். ஆனால் ஸ்லீவ் கிளாத்தை இழுக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் நீங்கள் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு கட்டிங் பண்ணும்போது ஒரு இடத்துல சிசர் கட் இருக்கும். இந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது லைட்டாக இழுத்து ஜாயின் பண்ணிட்டோம்னா அப்போ நமக்கு அந்த சிசர் கட் ஒரு அரை இன்ச் வந்து வித்தியாசம் வந்துடும். அப்போ நீங்கள் சைடு ஜாயின் பண்ணும்போது நீங்கள் சிசர் கட் பண்ண நேர் உங்களுக்கு தையல் வந்து வராது. அதுதான் மெயின் ரீசன். ஏன்னா ஸ்லீவ் தைக்கும்போது லைட்டாக நமக்கு கிளாத் வந்து அதிகமாக வாய்ப்பு நிறையவே இருக்குது.
அடுத்தது நம்ம வந்து பட்டி சுற்றளவு மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 7 இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து கொக்கி பட்டி எட்ஜிலேருந்து எடுத்திருக்கேன். அதே வி பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா வி பட்டியை விட்டுட்டு 7 இன்ச்சு எடுத்திருக்கேன். அடுத்தது இப்போ கிளாத் என்ன பண்ணலாம், உள்பக்கம் வந்து மடிச்சுக்குங்க. இதுதான் மெயினான விஷயம், சைடு ஜாயின் பண்ணுறது. இப்போ நான் எடுக்கிற மாதிரி நீங்கள் வந்து உள்பக்கம் கரெக்டாக வந்து மடித்து விட்டுக்குங்க. மடிச்சுட்டு ரெண்டும் அப் அண்ட் டவுன் இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுங்கள். இப்போ நமக்கு எல்லாமே கரெக்டாக நம்ம வந்து தையல் போட்டதுனால கொஞ்சம் கூட அப் அண்ட் டவுன் இல்லை. இப்போ ஆம்ஹோல் வளைவு அந்த தையலுக்கு பக்கத்துலேயே நான் இன்ச் டேப் வச்சு நம்மளுடைய ஆம்ஹோல் ரவுண்ட் எவ்வளவோ அதை வந்து ஃபஸ்ட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து கரெக்டாக அந்த சிசர் கட் நேர் தான் வந்து வருது. ஒரு சிலர் இழுத்து தைச்சிட்டா உங்களுக்கு வந்து அப்போ அளவு வந்து லைட்டாக மாறும். அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். 6 இன்ச் மார்க் பண்ணிக்கிறோம். கீழே வந்து பட்டி சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு எல்லாமே வந்து இருக்குது. இப்போ ஸ்லீவை வந்து லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு ப்ளஸ் மாதிரி தையல் இருக்கணும் அப்படின்னா ரெண்டு தையலும் கரெக்டாக ஈவனாக இருக்க மாதிரி நேராக ரெண்டு ஃபிங்கர்லேயும் கரெக்டாக டச் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்படியே பிடிச்சி நீங்கள் தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் மாதிரி கரெக்டாக வந்து வரும். ஒரு சில டைம் அந்த மீதி மேலே ஏறும்போது கூட ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் ஸ்லிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஒரு பாயிண்ட்டுனா பரவாயில்ல, ஆனால் அதிகமாக வந்து உங்களுக்கு வித்தியாசம் வரக்கூடாது. கீழே வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு சுற்றளவு, பட்டி சுற்றளவு அதை ரெண்டையும் கரெக்டாக நேர் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே நேர் பண்ணி தையல் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 தையல் எக்ஸ்ட்ரா போட்டுக்கங்க. இப்போ அடுத்த சைடு வந்து எடுத்துருக்கிறேன். அடுத்த சைடும் சேம் அதே மாதிரி தான். நம்ம அந்த சைடு ஸ்லீவு எல்லாம் எடுத்து செக் பண்ணி ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அப் அண்ட் டவுன் எதுவும் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு அப் அண்ட் டவுன் இருக்குது அப்படின்னா அப்போ பட்டியில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பிடிச்சிக்குங்க. ஸ்லீவ் நீங்கள் தையல் போடும்போது 2 தையலும் கரெக்டாக இருக்க மாதிரி சென்டர் பண்ணி நேர் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து மார்க்கிங் வந்து பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ நான் ஆம்ஹோல் வளைவும் மார்க் பண்ண போகிறேன். அதனால் அந்த வளைவெல்லாம் கரெக்டாக ஈவன் பண்ணி நேராக எடுத்து வச்சுட்டு தான் ஆம்ஹோல் ரவுண்டு மார்க் பண்ணுறேன். ஏன்னா கை கிட்ட சுருக்க வரக்கூடாது அப்படின்னா ஆம்ஹோல் தையல் ரொம்பவே வந்து முக்கியம். அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். கீழே வந்து பட்டி சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு இருக்குது. அதை ரெண்டையும் நேர் பண்ணி வந்து வச்சுக்கலாம். பேக் ஸ்டிச் போட்டு அந்த கிளாத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து பட்டி பிசுறெல்லாம் வந்து மேல் பக்கமாக இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தையல் போட்டு வாங்க. அந்த சைடு வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் ரவுண்டை கரெக்டாக நேர் பண்ணிவிட்டு லைட்டாக கையில் இழுத்துட்டு நீங்கள் ஆம்ஹோல் அந்த தையல் ரெண்டும் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு டைம் எடுத்து மறுபடியும் செக் பண்ணி பார்த்துக்குங்க கரெக்டாக இருக்கான்னு. அதை அப்படியே நேர் பண்ணி தையல் போடுங்க. லைனிங் blouse ஸ்டிச்சிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.